வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரு வயல், நல்ல செழிப்பான வயல், தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. குறைஞ்ச விலையில் ஒன்றரை ஏக்கர், வருஷத்துக்கு ரெண்டு போகம் விளையக்கூடிய வயல். நம்ம சங்கரன்கோவில் டு வாசுதேவநல்லூர் மெயின் ரோடு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதுதான் இடம். நல்ல ரோட்டு மேலே இருக்குது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் அதிகமாகவே இருக்குது. இந்த ஒன்றரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிணறு பாதி பங்கு இருக்குது. அதுபோக குளத்து பாசனமும் இருக்குது. நல்ல தண்ணி செழிப்பாக உள்ள ஏரியா. நீங்கள் என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். ஒரு தோப்பாக்கனாலும் ஆக்கிக்கலாம். இல்லை வேறு எதுவும் பண்ணைகள் எதுவும் போடணுனாலும் போட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நல்ல தார் ரோட்டு மேலே இருக்குது. மொத்தமாக ஒன்றரை ஏக்கரு, குறைஞ்ச விலை தான். ஊர் பக்கத்துலேயே இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. பேசிக்கலாம். சங்கரன்கோவில் டு வாசுதேவநல்லூர் மெயின் ரோடு பக்கத்தில். சுற்றிலும் பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எடுத்து எலுமிச்சை, தென்னை இந்த மாதிரி தோப்பாகன்னு ஆக்கிடலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள்.